வாகனங்கள் வர
கஷ்டமான விஷயம் என்னென்றால், மனைவிமார் புருஷருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்க சொன்னால் மனைவிமாருக்கு சில நேரங்களில் கொஞ்சம்
உங்களோட பிள்ளைகளை நீங்களே தான் தூக்குங்க.
இங்கே பழத்தை பாருங்க.
நான் போட்டேன் ஜீவா.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகீதன்.
நான் உங்கள் சமீனா.
லியாக்குட்டி. ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இன்றைக்கு வீட்டை நிற்கிறோம். இன்றைக்கு என்ன கிழமை?
இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் என்ன கிழமைன்னு?
எனக்கு தெரியும், புதன்கிழமை. ஓகே, இந்த புதன்கிழமை வந்து இன்றைக்கு 20ஆம் தேதி. இன்றைக்கு புதன்கிழமை 20ஆம் தேதி. நாங்கள் இப்போ மதியமெல்லாம் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்குள்ள ஒரே மழை என்ன?
ஓ, இந்த சரியான மழை.
இப்போ இந்த டைம் தான் நாங்கள் அடுத்த கட்டம் எங்களுடைய வீடியோ ஒன்று பதிவு செய்யும்படியாக வழுக்கிட்டு இருக்கிறோமே. இந்த இப்போ சொல்லியிருக்காங்க, இன்னும் தொடர்ந்து மழையாம கொஞ்சம் நாளைக்கு.
ஆமாம்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மழையெல்லாம் பெய்யுது, நல்ல நிலம் எல்லாம் நல்ல குளிர்மையாக இருக்குது. கொஞ்சம் இங்கே எப்படி என்றாக்க வெளிநாடுல அப்படி இருக்கும் நல்ல குளிர்மையாக தான் இருக்கும். அப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் வழியால் போய் எங்களோட உறவுகளை சந்தித்த ஒரு காணொலியை நாங்கள் இன்றைய நாள் பதிவு நான் நம்புகிற மாதிரி.
ஓ.
அப்போ இன்றைய நாளும் கூட நாங்கள் வழமையாக ஒரு வசனத்தை பார்க்குறோம். நாங்களே என்ன தொடர்ந்து நாங்கள் குடும்பத்தை குறித்து, குடும்பம் வந்து நல்லா இருக்கணும். மேலே இதை பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ற என்னென்னா, ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்கணும். அது நிமித்தமாக அதிலேருந்து வருகிற பிள்ளைகள், அதிலேருந்து வருகிற சந்ததிகள் வந்து நல்லா இருக்கணுமே.
ஓ.
கட்டாயம் நீங்கள் கூட விரும்புவீங்க. அப்போ அந்த ரீதியில் பார்க்க நேற்று கூட நான் கூட பார்த்து நாங்கள் என்ன 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் நாங்கள் பார்த்து நாங்கள் அப்போ புருஷர்கள் வந்து மனைவி எடுத்து அன்பாக இருக்க சொல்லி பார்த்து நாங்களே. அப்போ இதில் வந்து எபேசியரில் 5ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனம் சொல்லுது, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். மேலே இது வந்து ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம் என்னென்றால், மனைவிமார புருஷருக்கு கீழ்ப்படிந்து நடக்க சொன்னால் மனைவிமாருக்கு சில நேரங்களில் கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்கும். என்ன புருஷருக்கு கீழ்ப்படிகிறோம், அவர் முதல் கீழ்ப்படிந்திருக்கட்டும், அவர் முதல் அந்த காரியத்தை சரியாக நடந்துவிட்டோம் என்று சில பேர் அந்த அப்படி சிந்திக்க கூடும். ஆனாலும் வந்து இதில் வந்து எபேசியரில் வந்து சொல்லப்பட்ட வசனம் வந்து இப்படி இருக்குது என்றால், அடுத்த முதலாவது வசனம் தான் உண்மையில முக்கியம். மனைவிகளை கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிங்கள் என்று சொல்லி இருக்குது. இதை விட பெட்டரான வசனம் என்னென்றால், தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். மேல இதுதான் கட்டாயம் முக்கியம். இது வந்து சரியாக இருக்குமாக இருந்தால் மற்ற இதில் ரெண்டாவது படித்த வசனம் வந்து அது கட்டாயம் வந்து அதை நிறைவேற்றுவினோம் கட்டாயம். அப்போ இந்த கடவுளுக்கு பயப்படுற ஒரு பயம் ஒன்று இருக்கணும். நாம நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கடவுள் காண்றார். அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் வந்து எப்படி இருக்கிறார், கணவன் வந்து வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்குது, ஆபிரகாமை தன்னுடைய மனைவி சாராள் வந்து ஆண்டவரே என்று சொல்லி அழைத்திருந்தாராம். அப்போ ஆண்டவரே என்று சொல்லி அழைத்து கீழ்ப்படிஞ்சிருந்தாராம். அதுக்கெல்லாம் ஒரு கட்ட காலங்கள் நேரிடுது. அந்த கட்டத்தில் வந்து ஆபிரகாம் வந்து அந்த கட்டத்துக்குள்ள இருந்தார். மனைவி சாராளும் வந்து ஆண்டவரே என்று சொல்லி அழைச்சிருந்தாராம். அதே போல அப்போ இதில் வந்து காணுகிற விஷயம் என்னென்றால், அந்த தெய்வ பயம், கடவுளுக்கு பயப்படுற பயம் வந்து கட்டாயம் வந்து எங்களுக்கு இருப்பமாய் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குமா இருந்தால் அது கட்டாயம் அந்த கடவுளுக்கு கீழ்ப்படுகிற ஒரு கீழ்ப்படிவு இருக்குமா இருந்தால் நிச்சயமாக அந்த புருஷனை வந்து அப்படி மனைவி காணும் என, என்னுடைய கணவன் வந்து கடவுளுடைய சாயலாக இருக்கிறார், அவர் என்ன அப்படி ஆண்டு கொள்வார், அவரை நடத்துவார். அப்போ அந்த ஒரு கீழ்ப்பணிதல் அப்படித்தான் சொல்லி இருக்குதுன்னா, அதில் சொல்லப்பட்டிருக்கிற வசனம் என்றால், கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல மனைவிக்கும் புருஷன் வந்து தலையாக இருக்கிறார். கிறிஸ்து வந்து மேலே நம்ம எல்லோருக்கும் கடவுள் ஒரு குடும்பத்தில் இப்போ இல்லை ஒரு சபை என்ற கட்டத்தில் பார்க்க கிறிஸ்து வந்து ஒரு குடும்ப தலைவனுக்கு அவர் தலையா இருக்கிறார், அவர் தலையா இருக்கிறார். அதே போல மனைவிக்கும் வந்து புருஷன் தலையா இருக்கிறார்.
ம்.
என்ன ஒன்று சொல்ல முடியும் நீங்க?
ஓ.
அப்ப அந்த ஒரு மனைவிக்கு வந்து புருஷன் தலையா இருக்கிறார். அப்ப அதெல்லாம் அவயங்கள், அந்த அவயங்கள் பாருங்க, அந்த தலை வந்து என்ன மாதிரி செயல்படுதோ அதே மாதிரி அந்த அவயங்கள் வந்து அதை விட்டு கொடுக்கணும், அதன்படி செயல்படைக்கும் இல்லை அது ஒரு நல்லதா இருக்கும். அப்ப இதுதான் அந்த முக்கியமான விஷயம் என்னென்றால், மேல அந்த கீழ்ப்படிந்து இருக்கிறது ஒரு பயம். பயம் என்ற என்ன, பயப்படுறாண்டு இல்லை, ஒரு மரியாதை. கடவுளுக்கு நாங்கள் எப்படி கொடுக்குறோமோ அந்த மரியாதையை வந்து ஒரு கணவனுக்கும் அந்த ஒரு மரியாதையும் அந்த கனத்தையும் வந்து செலுத்தையும் இல்லை, அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதான் என்னென்னா, இந்த வசனத்தை நாங்கள் முன்னுக்கு வச்சிட வேண்டாம். தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். அதில் எபேசியர்ல இருக்குது. நான் அடுத்தடுத்த கட்ட நாட்களில் வந்து அடுத்தடுத்த வசனங்களை பார்க்கலாம். பார்க்க தான் அது இன்னும் இன்னும் எங்களுக்குள்ளாக இன்னும் ஒரு உந்து சக்தியாக கொண்டு போய் எங்களை பலப்படுத்தும். அப்ப இதெல்லாம் வந்து எப்படி உண்டாகும் மேல அவருக்கு பயப்படுகிற பயம், அந்த ஒரு தெய்வ பக்தி, ஒரு கீழ்ப்பணிவு வந்து கட்டாயம் வந்து இது இருவருக்கும் இருக்கணும். ஒரு ஆளுக்கு மாத்திரமில்லை, இருவருக்கும் இருக்கணும். இன்னும் அதிகமாக அந்த புருஷனுக்கு அவர் தலையா இருந்து அவர் நடத்தும் பொழுது அந்த மனைவி இடத்துல அவர் அன்பு கூறுகிறார். அதே போல மனைவியும் வந்து தன்னுடைய கணவனை சரியான ஒரு கண்ணோட்டம், அந்த கீழ்ப்பணிவு இதெல்லாம் சரியா உண்டா இருக்கும். அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு சமாதானம், அது ஒரு சந்தோஷமா இருக்கும் என்று நான் இந்த வேதாகமத்தில் உள்ள சொல்லப்பட்ட வார்த்தைகளை நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், இப்படி அமையும் என்று. ஸோ அப்போ இனி தான் நாங்கள் போக போகிறோமே. என்ன அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வருவீங்களா இருந்தால் மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணினா எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குமென்று நாங்கள் சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோமே. நான் இப்போ வெளிக்கிட்டு அங்கே சின்ன ஒரு சாரும் வந்து வர சொல்லியிருந்தவா, என்ன ஒரு கேக் வெட்டுற ஃபங்க்ஷன் என்ன இருக்குது, லிதியா குட்டியை கூட்டி கொண்டு சொன்னவா. அப்போ அதுக்காக தான் வந்து இந்த டைம் வந்து நாங்கள் வழுக்கிட்டு இருக்கிறோம் கட்டாயமாக. இப்போ லிதியா குட்டியை அந்த இடத்துக்கு கூட்டி கொண்டு போகணும். அவள் இன்னும் கேக்கெல்லாம் வெட்டி சின்ன பிள்ளைகள் என்ன ஒரு எல்லாரும் ஒன்று கூட செய்திருக்கா. அப்போ அதுக்காக தான் நாங்கள் போகிறக்காக இப்போ அம்மா வந்து பிள்ளைய வலிக்கிறதுக்கு வந்து நிற்கிறா. என்ன சரி, அப்போ நான் போமே.
நிற்கிறேன். ஓமை ஓமை.
சரி போ.
வாங்க.
கோலா காதுக்குள்ளால போறா.
வாங்க பழவட்டை போ. இன்னைக்கு முக்கியமான ஒரு பழ வேட்டை.
பழவேட்டை.
இந்த மழை காலத்துல பழங்கள் வந்து கொஞ்சம் மலிவாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது.
அது வந்து
இங்க போல.
ஆ?
லிதியாக்கள.
இந்த சின்ன பிள்ளைகள் மாதிரி இருக்குது கடவுளே.
பழ வேட்டைக்கோ? அவட தண்ணி தண்ணி. ஆ.
வரேன், வரேன். ஆத்தி மாதிரி.
உங்களோட பிள்ளைகளை நீங்களே தான் தூக்குங்க.
வாங்க.
அது எங்க பாருங்க, பழவேட்டைக்கும்.
பழவட்டைக்கு கொப்பியை கைவிடல தான், கொப்பி வாய்க்க வைப்போம். இந்த பிள்ளை பிரசண்டா கொடுத்த கொப்பி என்ன? யார் இந்த கொப்பி? இது வாய்க்க வைப்பேன் என்ன? இது என்ன கொப்பி?
பிள்ளைய கொப்பி ஆத்திக்கிட்டு இப்படி இப்படி.
இது என்ன கொப்பி வாய்க்க வச்சாச்சு, வாங்கோ. ரைட். எங்க போறோம் இப்போ நாங்கள்? பழவட்டை. பழமாய போறோம். வேலை லேசா விட்டு போகலாம்னு பார்த்தா அவர் ஓடி வந்துட்டோம். சத்தம் போட்டு. காணிக்க போய்க்க வேற கூட்டிட்டு ஓடியா கிடக்கு.
பழவேட்டைக்கு இது கடும் வேட்டை ஓடுது.
ஆமான்றேன்.
இது பழுத்த வேட்டை.
பழ வேட்டைக்கு இன்னைக்கு போறோம். ரைட்.
துக்காக்கா தான் கட்டி விடணும்.
வா, இங்கே பழத்தை பாருங்க, இங்கே. இவ இங்கே வருகிறான்.
அண்ணா, ஜீவா தூக்கி விடணும், பிடிச்சு விழுந்துடும்.
ஃபாஸ்டா போங்க. குணம்.
ஆ.
பாம்பு.
எங்க?
இதுக்குள்ள அது.
நீ போடா, சும்மா இல்ல, போடா.
கடவுளர் ஏன் நான் போயிடணும்.
ஆ, என்ன பச்சை
சும்மா நீ போய் அதை எடுத்த நோடி இடக்கண்டு.
சும்மா.
எடக்கு ரெண்டு ஸ்டெப் பேக் அதுல இடக்கு விளாம்பரம்.
போடா பொண்ணு துறை.
பொண்ணு தராங்க, எடுத்துண்டு வா.
சும்மா கொஞ்சம்
கூட்டங்கள்.
போடா.
அதை மட்டும் எடுத்து கொண்டு வா நீ. இந்த பெரிய உனக்கு
இப்போ கூட பாம்புலானே எப்படிங்க ஓடி வரது எங்களுக்கு தெரியாவா?
ஓடி போய் வாங்க.
தப்பண்டு வா.
இவ போட்டு வந்தாங்க.
ஏ போயா மினக்கடா ஐயா போயா.
இது இது பழசு.
இது போன வருஷம் தான்.
என்னடா கையோட கையா.
ஆ, நல்லா இருக்கா?
அந்த அதே மாதிரி இந்த விளாம்பழத்துல ஒன்று பெருசா பாருங்க.
தேங்காய் மாதிரி என்ன?
அம்மா தரலாம் பிள்ளைக்கு பிள்ளைல கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிறா.
இவ பாஸ்டா.
துக்கா எங்க இருக்கா காட்டுங்க.
கண்டுபிடிக்கிறேன். ஜீவா, அந்த அப்படி உனக்கு நேரம் போ, அப்படியே போயிடு.
ஐட்டம் சரி, அது ஓட்டையா போட்டு.
ஐயோ, காணும் காணும்.
அது ஒன்று வாங்க.
இந்த இண்டியா இந்தியா இல்ல.
வெட்டி பழம்.
ஆ, யாரோட தாரன்னு பாப்போமா?
வயசு.
யாரோட தாரன்னு பாப்போம். ஜீவன் காச்.
ஏ பாப்பம்.
என்னடா பழக்கம் உனக்கு?
இது ஒன்று தானே இல்லை. அது என்ன இங்கே வேற.
இது என்ன தென்னை மரத்துக்குள்ள இங்க
வாங்க போ.
தேங்காய் பழத்து இருக்குதா?
ஒரு தென்னை பேர் நிற்கிறேன்.
ம்.
என்ன தென்னைக்காக நாங்கள் ப்ரே பண்ணிருக்கோம். வேணுமே.
ஓ.
கனி கொடுப்பாயாக. கனி கொடுக்கணும்னா கொடுக்கும். பேசணும் நான்.
இவ்வளோ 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 தாங்க.
ஒரு நாள் வந்து பேசணும். அது தென்னை வந்து என்ன சொல்லுவாங்க, ஆக்கள் இல்லாட்டி வீட்டுல பெருசா இந்த தென்னை மாமரங்கள் எல்லாம் காய்க்காதான். வீடு ஆக்கள் இல்லாட்டி குறைவாம். ஆக்கள் வந்த அப்புறம் நீங்கள் வந்து லைட்டா பார்த்து கனி கொடுக்கணும்னு பேசணும். எங்களுக்கு தேவையா இருக்குன்னா அது கனி கொடுக்கும்.
கடை ஒன்று திறக்கலாம் அப்போ.
ஆ?
கடை ஒன்று திறக்கலாம். தொட்டாச்சுல கைப்பட்டுட்டல.
இல்ல, வீட்டுக்கு தேவைக்கு மாத்திரம்.
ஆ.
அளவான கனி.
பூண்டு பார்த்து நீங்களாம் நின்று கொண்டா வேலை அண்ணிய பார்த்தீங்களே?
பாம்பில இருந்து இப்பதான் தப்பி வந்துதான்.
அதுதான். இல்ல, இங்க நிறைய இழந்த பழம் மேல நிக்குது. உங்க வேற உங்களோட பூத்து நிக்குது.
ஆனா இங்கே விழாம இருந்தா கொஞ்சம் கூடா இருக்கு எனக்கு.
இங்க விழாம இருக்கு.
பார்த்துல உடனே வாங்கடா.
இந்த பூ பழம் என்ன இருக்கு?
புயஞ்சான் புய் மாமா கொக்காம்பழம்.
என்ன பழமுங்க?
இந்த.
ஆப்பிள்.
எப்படிங்க அப்படிங்க அப்புறம் போய் ஆடும்.
எங்க ஆத்தி? நீங்க ஆத்தி வாங்க கை.
அது என்ன பழம் அது?
அது
ஆப்பிளோ?
அது என்னங்க?
சாப்பிடும் அப்படி பிடிங்கி சாப்பிடும். எப்படி உங்க இது நல்ல பழமே
சாப்பிட்றா என்னென்ன பழம் தெரியும்?
சாப்பிடுங்க.
வச்சு ஐயோ
லேங்காய் கேட்டுட்டு சாப்பிடுங்க பார்த்தீங்களா குணத்தை.
இப்ப எனக்கு செம்பளம் தான் பிடிக்கும்.
மாமி மாமி
எனக்கு தான் இருக்கும் காய் செங்காய் மாதிரி இருக்கும்.
ஆ? அதான் பிடிக்கும்.
ஐயா அடடா.
ஒருத்தனாக்கும்
இந்த எங்கட நாட்டுல ஒரு இது பள்ள மாதிரி அம்மா எங்கட நாட்டுல வந்து
கவனம் இதுக்கு பள்ளம் வந்திருக்கேன். ஆப்பிள் பழம் காய்க்கும்.
சோப்பொரைஞ்சு சோப்பொரைஞ்சு என்னது என்ன இப்படி தண்ணி மே வடியுது?
அது சிவப்புரஞ்சி தானே, புளிய தேவையில்லை.
நசியாதான் கல்லு போட விளாங்கா போட.
நாளைக்கு நீங்க ஆய
டே என்னென்ன நஞ்சு காய் தெரியா சும்மா இருக்கு.
எப்படி?
ஐயா பூனை பழம்
அது உங்களை பார்க்கல, போன் கேமரா பார்க்குறேன்.
என்ன பாத்துக்கொண்டு வாயினா?
பூனை பழம் பூனை பழம் உங்க
எங்கே நிற்கிது? வாங்க, அதனால பழம் அது.
சொன்னபடியாக மினிப்பு
அவங்க போனால் அப்படி 5 பாம்பு கொத்தும்.
அதுக்குள்ளேயும் போவேன்.
10 கொத்து அஞ்சா நிறைய வாங்க மோட்டர் சைக்கிள் இருக்கு.
பூனை பழம்
அஞ்சு கங்காலே
பூனை பழம் எல்லாம் ஆயக்கூடிய நல்ல பாடல இப்போ இல்லை.
நாங்களே பூனை பழமாக இருக்கிறோம்.
இது கறங்க கூடாது இப்போ மழை நேரங்கள்
இதுக்கு ரங்க கூட அது
ம்
குழச்சி போடும்.
சுப்ரா பாரு என்ன பள்ளம் வந்திருக்கா. ஐயோ கடவுளே, இது இதுக்கு அளவுக்கு போகுது போற மாதிரி. பயமா இருக்கா பாரு. எழுதியா அப்ப புலி நாக்குட்டி எங்க போறீங்க?
சரி அப்போ என்ன செய்யறோம்?
குளிக்க போறீங்களா? நாக்குட்டி குளிக்க போகுது.
முடிச்சு கொள்வோம்.
துக்காக்காக விற்கிற மாதிரி செய்யுங்க. சாப்பிட்டு
நாக்குட்டி அன்பே எடுக்காதே ஐயா.
சரி பாட்டு பாடி ஆடி முடிச்சோம். அப்படி
ஆடுங்க ஆடுங்க.
வரியது
ஆ சரி பழ பழம் என்ன?
சாப்பிடுங்க.
ஆ
இதுல கையம் கையம்
விற்கலாம் கொண்ட கிராமோடு சந்திலாச்சு.
போறேன்.
நடையூரில் பல்லப்பையை சேர்ந்த
நடை அழகு அனுஷாக்கான நடைய பாருங்க.
அம்மா நான் கட்டே பாங்க.
இல்லை பிள்ளை ரோட்டில் வாகனங்கள் பிடிங்க வாங்கலாம்.
ஐயோ
கையில.
துக்கா பிடிக்கும். அந்த மோடிச்ச சத்தம் கூட.
ஓகே.
சரியா சரி உறவுகள், இன்றைக்கு நாங்கள் வந்து வீடியோ எடுக்க முடியல.
ம்
இன்றைக்கு அவ்வளோ மழை இன்றைக்கு ஃபுல்லாக என்ன சரியான மழை.
ஓ
அப்போ பின்ன இருந்தால் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் ஒரு பர்த்டேக்காக வந்து நாங்கள் அப்போ அதை நாங்கள் முடிச்சு போட்டு இப்படியே வந்த இடத்துல அப்படியே இந்த சில சின்ன குட்டிகளோட ஒரு சுற்றுலா தெரியும்.
அது கலரி அப்படி
ஏன்னா
வாகனங்கள் வர பேசாது. நல்லா நல்லா இருக்கு கிளைமேட். நல்ல மெயின் ரோட். நாங்கள் கூட மெயின் ரோட்ல இருக்கிறோம். ஆனா வெளியால எல்லாம் அப்படி வந்து விசாலமா நிக்கிறேன்.
ஆனால் எப்படி ரோட்டுக்கரையில் நிற்கிறோம், ரோட்டுக்கரையில் எவ்வளோ வீடுண்டா ஓகே நல்ல
ஏன்னு சொன்னா அதான் நல்லா கிடப்பாங்க. அதான் சூப்பரா இருக்கும். ஆனா எங்கட வீட்டுல எல்லாம் நாங்க வெளியால வந்து நிக்கிறோம். ஏன்னா அது கொஞ்சம் க்ரௌட் கூடி நம்ம வாகனங்கள் போகணும்.
உள்ளுக்கு தானே. ஓ ஆனால் இன்னும் இன்னும் கொஞ்சம் வாகனங்கள் கூட
அடுத்து நாங்க உள்ளொழுங்க. இது நல்லா நல்ல சுவாத்தியமா
எந்த பழம் மரத்தை பார்த்தீங்களா எப்படி கண்டு?
இல்ல. இந்த பிள்ளை பூத்துருக்கு நிறைய.
இல்லை. இந்த காய்க்குமா அடுத்த ஆட்டம்.
கலரி அம்மா
ம்
அப்ப சரி, இதோட நாங்க வீடியோ முடிச்சு
கொள்ள போகிறோம். ரெண்டே நாள் வந்து எங்களுடைய குட்டிகளோட ஒரு சின்னதாக ஒரு பதிவு செய்திருக்கிறோம்.
எங்களோட லிதியா குட்டி எப்படி இருக்கான்னு சொல்லுங்க.
இதே குட்டியை பாருங்க அப்படி இருக்காண்டு. அங்கே ஆத்தி நிற்கிறேன். ஆத்தி உஷார், ஆத்தி கையை தூக்கி காட்டுறேன். சரியா?
சரி, முடிச்சு விடுவோம்.
சரி, ஓகே. அப்போ இந்த வீடியோக்குரிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
பாய் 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 பாய்.